வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. ஐங்குறுநூற்றிலிருந்து 371-ஆவது பாடலை காண்போம் வாருங்கள். திணை பாலை. துறை மக்கட் போக்கிய வழி. தாய் இறங்கு 10. இதிலிருந்து இந்த பாடல் ஒன்றினை காண்போம். அதாவது தலைமகன் தலைமகளை உடன்கொண்டு சென்றுழி மகட்போக்கிய நற்றாய், தன்னுடைய தலைவியை பெற்ற தாய், நெஞ்சொடு சொல்லியது, தன்னுடைய நெஞ்சுக்கு தானே எவ்வாறு சொல்லி ஆற்றுப்படுத்தி ஆசி வழங்குகின்றாள் என்பதை காண்போம் வாருங்கள். பாடல். மள்ளர் கொட்டின்மஞ்ஞை யாலும் உயர்நெடுங் குன்றம் படுமழை தழைஇச் சுரம்நனி இனிய ஆகுக தில்ல அறநெறி இதுவெனத் தெளிந்தஎன் பிறைநுதல் குறுமகள் போகிய சுரணே. சுரணே என்றால் பாலை நில வழி. இப்போ ஒவ்வொரு வரியாக பார்க்கலாம் வாருங்க. பொருள்: மள்ளர் கொட்டின்மஞ்ஞைஆலும், அதாவது மள்ளர் என்றால் வீரர்கள். அப்படி மள்ளர்கள், அந்த வீரர்கள் பறையை முழக்க, மயில்கள், மஞ்ஞை என்றால் மயில்கள், அப்படி மயில்கள் மகிழ்ச்சியில் களித்து ஆடுகின்றன. இப்படி ஆடுகின்ற அந்த இடத்தில் உயர்நெடுங்குன்றம் படுமழை தழைஇ, உயர்ந்த நீண்ட குன்றுகளில் மழை பொழிகிறது. இப்போ புரிகின்றதா ஏன் மயில்கள் களித்து ஆடுகின்றன? மழை பொழிகின்றது, பொழிய போகின்றது என்பதை மயில் தன் தோகை விரித்து மகிழ்ச்சியில் களித்து ஆடும் என்பது நமக்கு தெரியும் அல்லவா? இந்த அறிவியலை உணர்ந்திருக்கின்றார்கள் பாருங்கள். அதை எவ்வாறு பாடலில் பதிவு செய்திருக்கின்றார்கள். உயர்ந்த நீண்ட குன்றுகளில் மழை பொழிகிறது. சுரம் நனி இனிய ஆகுக தில்ல. அவள் சென்ற, யாரு? தலைவி. தலைவி யாருடன் செல்கின்றாள்? தலைவனுடன் உடன்போக்கு மேற்கொள்கின்றாள். அப்படி அவள் சென்ற அந்த பாலை நிலத்தின் வழி மிகவும் இனியதாக அமைய கடவது. அறநெறி இதுவென தெளிந்த என் பிறைநுதல் குறுமகள். இதுதான் அறம், இதுவே அறம் என்று மனத்தில் உறுதியாக தெளிந்தவளாய் பிறை போன்ற நெற்றியை உடைய என்னுடைய தலைவி, என் மகள், தன் காதலனுடன் சென்ற என் சிறிய மகள், என்னுடைய மகள் என்று என்ன செய்கின்றாள்? சொல்லி போகிய சுரணே. சென்ற பாலை நிலமே இனிமையாக அமையட்டும். தலைவி தலைவனுடன் உடன்போக்கு சென்ற அந்த பாலை நிலம் அவளுக்கு இனிமையாக அமையட்டும் என்று நற்றாய் மகட்போக்கிய வழி தாய் இறங்கு 10இல் ஐங்குறுநூற்றில் இந்த பகுதி.
தன் மகள் தன்னுடைய காதலனுடன் களவு காலத்தில் திருமணத்திற்கு முன் தலைமறைவாகச் சென்ற பின் தாய் அவளுக்காக வருந்தி அவள் சென்ற வழி இனிமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பாலை நிலம் என்பது மிக கொடுமையான கடுமையான வழி. அப்படிப்பட்ட அந்த வழியில் தான் பெற்றெடுத்த மகள் தலைவி தலைவனுடன் உடன்போக்கு சென்று விட்டாள் என்றாலும் அவள் சென்ற அந்த வழி இனிமையாக மகிழ்வுடையதாக அவளுடைய இல்லறம் இனிதே தொடங்கி நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி பாடும் பாடல்களின் தொகுப்பு. இதில் உள்ள உவமை நயம் என்ன என்று காண்போம் பாருங்கள். வீரர்கள் முழக்க, வீரர்கள் முழவினை முழக்க மயில்கள் ஆடுவது போன்ற இயற்கை அழகு பாலை நிலத்தின் கடுமையையும் கடந்து மகளின் பயணத்திற்கு ஒரு நேர்மறை அம்சமாக அமைந்துள்ளது. இங்கு வீரர்கள் முழங்குகின்ற முழக்கமும் மயில்கள் மழை வரப்போகின்றது என்ற மகிழ்ச்சியில் ஆடுகின்ற அந்த இயற்கை நிகழ்வினை எப்படி நேர்மறையான ஒரு அது ஒரு துன்பமான வழிதான் என்றாலும் இவர்கள் அன்பால் இணைந்து உடன்பட்டு உடன்போக்கு சென்றார்கள். அதனால் அவர்களின் வாழ்க்கை இந்த முழவின் முழக்கும் பொழுது, முழவினை முழக்கும் பொழுதும் மயில்கள் ஆடும் பொழுதும் எவ்வாறு மகிழ்வாக இருக்கின்றனவோ இருக்கின்றதோ நமக்கு அதுபோல பாலை நிலத்தின் கடுமையையும் கடந்து மகளின் பயணம் ஒரு மகிழ்வுடையதாக, ஏனென்றால் அவள் விருப்பப்பட்ட தன் தலைவனோடு செல்கின்றாள், உடன்போக்கு சென்றிருக்கின்றாள் என்றால் அதை நேர்மறையாக கொண்டு பயணத்திற்கு அவள் நல்லபடியாக சென்று நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றாள். இப்படி மகள் தன் விருப்பப்படி அறநெறியை கடைபிடித்து காதலனுடன் சென்றதால் அவளின் அந்த சுரம் வழி பயணம், அதாவது பாலை நில பயணம் மிக இனியதாக அமைய வேண்டும் என்று தாய் மனமுருக வாழ்த்துகின்றாள். நேயர்களே, இதே நிகழ்வுதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்ந்து வருகின்றோம். இதுதான் தாய்மை மனிதனின் குணம். அவள் விரும்பிய ஆடவனுடன் உடன்போக்கு சென்று விட்டாள் என்றாலும் மனம் முதலில் வருத்தத்தில் ஆழ்ந்தாலும் என்ன செய்கின்றது? அந்த பிரிவு மகள் சென்றவள் அவள் இப்படிப்பட்ட வழிகளிலெல்லாம் சென்றாலே அந்த வழிகளிலெல்லாம் கொடுமைகள் இல்லாமல் ரொம்ப வெயில்லாம் வாட்டி வதைக்கும். அப்படிப்பட்ட அந்த கடுமையான வழியாக இல்லாமல் அவள் நடக்கின்ற அளவுக்கு, அந்த கட்டிலங்காலையுடன் கடந்து செல்லுகின்ற அளவுக்கு இந்த இயற்கை வழி கொடுக்கும். அவள் நல்லபடியாக சென்று வாழ வேண்டும் என்று அந்த பெற்ற மனத்திற்கே உரிய எப்பொழுதுமே சபிக்காமல் திட்டாமல் தன் குழந்தைகள் நன்றாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த மனத்தினை வெளிப்படுத்துகின்றது இந்த ஐங்குறுநூற்று சங்க இலக்கிய பாடல் எனும் பொழுது, எங்கே நாம் அந்த பழைய இலக்கியங்கள் அதை பற்றி படிக்கின்றோம் என்கின்றோம் அல்லவா? இந்த வாழ்க்கையை இன்றும் நாம் கண்கூடாக நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதற்குத்தான் நம் முன்னோர்களின் வாழ்வியல் எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.